ரூம்ல இருப்பேன்னு நினைச்சு வந்தா இங்க நின்னு என்னடி பண்ணிட்டு இருக்க? என்ன அமைதியா இருக்க? புரியுது புரியுது, கல்யாணம் வேணா ஒண்ணும் வேணான்னு பேசிட்டோமே, ஆனா மாப்பிள்ளைய பார்த்தா சூப்பரா இருக்காரே. இப்போ கல்யாணத்துக்கு ஓகேடின்னு இவகிட்ட எப்படி சொல்றதுன்னு தானே யோசிக்கிறேன். நீ சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல. அதான் நாளைக்கே தாலி கட்ட சொன்னாலும் நான் ரெடின்னு மாப்பிள்ளையே சொல்லிட்டு போயிட்டாரே. ஹ, என்னடி மேஜிக் பண்ண அப்படி? உன்னை பார்த்தா அடுத்த செகண்டே தொப்புன்னு காதல விழுந்துட்டாரு போல இருக்கே. அதுவும் தேவதை மாதிரி பொண்ணு இருந்தா விட்டுட்டு போக மனசு வருமா? கொஞ்சம் விட்டிருந்தா இப்பவே என் கூட அனுப்பி வைங்கன்னு சொல்லி தூக்கிட்டு போயிருப்பாரு போல இருக்கே. என்னடி வெண்ணிலா, மாப்பிள்ளை உனக்கு புடிச்சிருக்கு தானே? ம், தெரியும் தெரியும். பின்ன இப்படி ஒரு மாப்பிள்ளையே எந்த பொண்ணுக்கு தான் பிடிக்காம போகும்? ஆனா அவர்கிட்ட சொல்ல வெக்கப்பட்டுக்கிட்டு தானே சஸ்பென்ஸா அனுப்பி வச்சிருக்கேன். அப்போ நீ என்கிட்ட சொல்லு, நான் அவர்கிட்ட சொல்லிடுறேன். அப்படியே அடுத்த முகூர்த்தத்திலேயே உன் கழுத்துல அவரு தாலி கட்டுற மாதிரி சூப்பரா ஏற்பாடு பண்ணிடலாம், சரியா? வாழ்த்துக்கள் டி, கைய குடு.
நிறுத்துறியா கண்மணி? என் மனசுல என்ன ஓடுது, நான் என்ன நினைச்சிட்டு இருக்கேன் எதுவுமே தெரியாம சும்மா நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு உளறிட்டு இருக்க.
உளறனா? என்னடி சொல்ற? மாப்பிள்ளை உனக்கு ஓகே தானே?
இல்ல,
ஏன்?
எனக்கு பிடிக்கல. எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம்.